நீ உன் தாய் தந்தையருக்கு எதை தருகிறாய்? நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன் சார். இன்னொரு ஒரு பத்து நிமிஷம் பேசலாம் பேசலாமா? இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் அந்த குழந்தைகளுக்கு சொல், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க. அதாவது இப்போ சொல்றது ஒருவேளை புரியாம இருக்கலாம் உங்களுக்கு, பட் காதலை வாங்கி வச்சுக்கோ, வாங்கி வச்சுக்கோ. நான் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல என்னை நீ வேறு ஒரு உயர்ந்த இடத்தில் நீ என்னை பார்ப்பாய். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். முதல்ல என்னுடைய லைஃப்பை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு பென்சிலில் தான் குழந்தைகளை. I was a P T teacher for L K G, U K G and fifth till fifth standard. Primary ஸ்கூலில் ஒரு பிடி டீச்சராக தான் நான் போனேன். இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அகாடமிக் கவுன்சில் மெம்பர் சார் நான். நான் வந்து ஒரு காலேஜில் எனக்கு கீழே வந்து நாலு பேர் பிஹெச்டி பண்ணுறாங்க. ஒருத்தங்க சப்மிட் பண்ணிட்டாங்க. I'm a guide. நான் பிஹெச்டியில் நான் நான் ஒரு கல்வியாளர். நான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன். இப்போ என் கையில் இருக்கக்கூடிய பென் கிரீன் பென், பென்சில்ல இருந்து நான் கிரீன் பென்னுக்கு வந்திருக்கேன். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல என் கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்குக்கான அதிகாரம் கூடும். நான் சைன் பண்ணும்போது இந்த ஃபைல்ல என் அதிகாரம் கூடும். என் தகுதியின் அடிப்படையில் நான் அதை பெறுகிறேன். நான் உங்க எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். இன்னொரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கோ, ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் எடுத்துக்கோ. நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் இருக்குது, எனக்கு பத்து வருஷம் இருக்கு. வா, செவன் இயர்ஸ் கொடுக்குறேன் உனக்கு, வா. ஒரு ஃபைல் இங்க இருக்கு, அனாந்தரத்தில் இருக்கு, ஒரு ஃபைல் இருக்கு. இங்க ஒரு பென் இருக்கு, அது கிரீன் பென். ஃபைல் என் கையில இருக்க, கிரீன் பென் உன்கிட்ட இருக்க. கேபின் தட்டிட்டு உள்ள வந்துட்டு ஃபைல் நான் காட்ட நீ சைன் பண்ண போறியா? இல்லை, கிரீன் பென் என்கிட்ட இருக்க, ஃபைல் உன்கிட்ட இருக்க, கதவு தட்டி உள்ள வந்து என்கிட்ட சைன் வாங்க போறியா? நான் ஆசீர்வதிக்கிறேன், டீச்சர் தானே, ஆசீர்வதிக்கிறேன். ஃபைல் என்கிட்ட இருக்கட்டும், கிரீன் பென் உன்கிட்ட இருக்கட்டும், நான் உள்ளே வருகிறேன், நீ சைன் பண்ணு, நீ சைன் பண்ணு. அதற்காக தானே இந்த பயணம், அதற்காக தானே இந்த பேச்சு, இல்லையா? வா. எது உன்னை தடுக்கும்? நான் ஒண்ணு கேட்கிறேன், எது உன்னை தடுக்கும்? பாய்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க, பிளஸ் ஒன் பிளஸ் டூ இருக்கிறீங்க, நைன்த் டென்த் இருக்கிறீங்க, எது உன்னை தடுக்கும்? ஒன்று நான் கிளியரா சொல்றேனே, போதை தடுக்கும், அல்லது காதல், பெண் ஆண், இந்த உணர்ச்சிகள், இது தடுக்கும். நான் இன்னைக்கு அறம் பேசுகிறேனா, ஒருபோதும் இந்த உடலுக்குள் போதை போவதற்கு அனுமதிக்காது. Say no. இன்னைக்கு நீ அதுக்கு நோ சொன்னனா நீ நாளைக்கு கிங்.
இன்னைக்கு நீ எஸ் சொன்னா நாளைக்கு you are a victim, you are a victim. நீ விக்டிம் ஆறதுக்கு பிறக்கல குழந்தை. அதுக்காகவா இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல இவ்வளோ பெரிய விஷயத்துல வந்து இதோ நான் பேசிக் கொண்டிருக்க, நான் நின்று பேச நீ உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு நிகழ்ந்து கொண்டிருக்க. No, never allow. Say no. இன்னைக்கு நோ சொல்ல பழகு. நீ ஏதாவது ஒண்ணு சிரிக்குதா உன்னை பார்த்து பார்த்து வச்சுக்கோ. அதுதான் வந்து சேரணும்னா வந்து சேரட்டும், பத்து வருஷம் போட்டும், வராது. நான் ஆசீர்வதிக்கிறேன், வராது. ஏன் தெரியுமா? இந்த வயசுல எடுக்கிற முடிவுகள் எப்பொழுதும் துணை நிற்பதே இல்லை. வாழ்க்கை மாறிக்கொண்டே போகும். இந்த வயசுல இந்த மாதிரி ஆண் பெண் எந்த முடிவும் எடுக்காத, காத்திரு. நீயா முடிவெடுத்தா போயிரும். கடவுள் கிட்ட கொடு. உனக்காக ஒன்று அங்கே தயாராக இருக்கும். அது உனக்காகவே வாழும், உனக்காகவே அன்பு செலுத்தும், உன்னையே அது நினைத்து கொண்டிருக்கும், உன்னை வந்து சேரும். அதனுடைய ஆசீர்வாதம் இருந்தால். வந்தா போவாது. கார்த்திகா மேடம் போவாதில்ல? பெருமாள் சார் போவாதில்ல? வந்தா போவாது. ஏனென்றால் இறை ஆசீர்வாதம் இருக்கு. இறை ஆசீர்வாதத்தோடு இருக்கக்கூடியதற்கு காத்திரு என் குழந்தைகளை, காத்திரு. எந்த ஒரு தவறான முடிவும் அவசர முடிவும் இந்த காலத்தில் எடுக்காம பழகிக்கொள். வாய்ப்பு உனக்கு வரும். வாய்ப்பு வருகின்ற பொழுதும் சேனோ பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், கடந்து போ, சிரி, மகிழ்ச்சியா இரு, கடந்து போ. Don't take any decision. நான் இப்படி இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு சொல் சொல்ற, ரொம்ப கவனமா கேட்டுக்கோ. வயது மீறி இதை புரிந்து கொள். ஏனென்றால் நான் உன் வயதில் இருக்கின்ற பொழுது எனக்கு இருந்த எக்ஸ்போஷரை விட உன் வயதில் இப்பொழுது நீ இருக்கிறாயே, உனக்கு எக்ஸ்போஷர் அதிகம். எனக்கு பல விஷயங்கள் உன் வயதில் தெரியாது. இந்த வயதில் உனக்கு தெரிவது கூட எனக்கு இந்த வயதில் தெரியாது. அந்த அளவுக்கு நீ எக்ஸ்போஷரோட இருக்கிறாய். அதனால் நான் இதை சொல்லுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் உன் கதவை தட்டுகின்ற பொழுது எதிர்த்து நின்றதை கேட்டு கடந்து போ. அந்த கடந்து போகின்ற பேராண்மை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் அந்த கிரீன் பெண்ணை கையில எடுக்க முடியும். இல்லாதவர்களுக்கு ஃபைல் தான். இல்லைன்னா ஃபைல் வந்திருக்கு சார் அப்படின்ட்டு கதவை திறந்து சொல்லிட்டு மூட வேண்டியதுதான். எதுவாக இருக்க விரும்புகிறாய்? ரெண்டு வார்த்தை இந்த அம்மா சொல்றேன், உன் டைரியில் போய் நீ எழுதி வைத்துக்கொள். இரண்டே சொற்கள் என் குழந்தைகளே. எங்க இருக்க விரும்புகிறாய்? எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறாய்?